அதிசயமான தமிழர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகள். தாமிரபரணியில் நமது முன்னோர்கள் அந்த காலத்திலேயே வெள்ள அபாயங்களை அறிவியல் பூர்வமாக அறிந்து கொண்டார்கள். அதுதான் வெள்ள அபாயத்தை முன்னரே அறிவிக்கும் சங்கு கல் மண்டபம். தாமிரபரணி ஆற்றின் மையத்தில் சங்கு கல் மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மூன்று பக்கம் திறந்த வெளியுடனும் ஆற்றில் வெள்ளம் வரும் எதிர்ப்பக்கம் மட்டும் கல்சுவரால் அடைக்கப்பட்ட மண்டபம் அது. அதன் உச்சியில் சங்கு போன்ற அமைப்பு உள்ளது. ஆற்றில் வெள்ளம் வரும்பொழுது அந்த மண்டபத்திற்குள் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் நீர்மட்டம் உயர்ந்தால் வெள்ளத்தின் இரைச்சலால் காற்று உந்தப்பட்டு அந்த சங்கு மிக சத்தமாக ஊதப்படும். இதுதான் வெள்ளம் வரப்போகிறது என்பதற்கான அபாய அறிவிப்பு. இதன் மூலம் மக்கள் வெள்ள அபாயத்தை உணர்ந்து பாதுகாப்பாக இடம்பெயர்வார்கள். சங்கு இருக்கும் உயரத்திற்கு நீர்மட்டம் உயர உயர சங்கின் சத்தமும் அதிகமாகிக் கொண்டே போகும். ஒரு கட்டத்தில் சங்கின் ஒலி திடீரென்று நின்றுவிடும். அப்படி நின்றுவிட்டால் சங்கு இருக்கும் மட்டத்திற்கு நீர் வந்துவிட்டது, ஆற்றின் கரையை தாண்டி ஊருக்குள் வெள்ளம் நுழைந்து விட்டது என்று அர்த்தம். பாதுகாப்பாக மண்டபத்தில் இருக்கும் மக்கள் இதனை தெரிந்து கொள்வார்கள். நீர்மட்டம் குறையும் போது காற்று பின்னிழுக்கப்பட்டு மீண்டும் சங்கு ஒலிக்க துவங்கும். இப்போது மக்கள் வெள்ள அபாயத்திலிருந்து நீங்கிவிட்டோம், வெள்ளம் வடிய துவங்கிவிட்டது என்று தெரிந்து கொள்வார்கள். சங்கின் ஒலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இறுதியில் முழுமையாக அடங்கிவிடும். இது வெள்ள அபாயம் நீங்கியது என்பதற்கான அறிகுறி. பல கிராமங்களை வெள்ள அபாயத்திலிருந்து காப்பாற்றிய சங்குக்கல் மண்டபங்கள் இப்பொழுது அழிந்து போய்விட்டன. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில்தான் இவை இருக்கின்றன. ஆனால் அவைகள் அபாய ஒலி எழுப்புகின்றனவா என்று நமக்கு தெரியாது. இது போன்ற ஏராளமான அதிசய கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள். ஆனால் அவை அனைத்தும் அழிந்து போய்விட்டன. எஞ்சியிருக்கும் ஒரு சிலவற்றையாவது காப்பாற்ற முயற்சி செய்வோம். இதுபோல் சங்குக்கல் மண்டபங்கள் தமிழகத்தில் ஏதேனும் இருப்பின் கீழே பதிவிடவும். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்மொழி. நன்றி.